அனைவருக்கும் வணக்கம். சஷ்டி virtham இருப்பவர்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான பதிவு. சஷ்டி virtham இன்று இரண்டாம் நாள். நேற்று முதல் நாள் விரதம் இருந்தவர் இருந்தவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய டவுட்டு. அதில் ஒரு சில பேரால் விரதம் இருக்க முடியல, தலைவலி வந்துருச்சு, அந்த ஒரு பிரச்சனை, ஒரு சில பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லியிருந்தீங்க. விரதத்தை விடலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஒரு சில பேர் வந்து விரதத்தை நம்ம மாற்றிக்கொள்ளலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதில் நிறைய பேர் வந்து என்னென்ன பழங்கள் நம்ம சாப்பிடணும், பால் ப பழம் விரதத்திற்கு என்னென்ன சாப்பாடு சாப்பிடலாம் விரதம் இருந்தால் அப்படிங்கிறது நிறைய டவுட்டு கேட்டிருந்தீங்க. அதற்கான பதிவுகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு சில கேள்விகள் பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா அவங்களுடைய சூழ்நிலை அப்படி இருக்குது போல். அதற்கான பதிவுகள் நான் வந்து கொடுக்குறேன். நான் சொல்கிறத வந்து உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னா நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்படி இல்லை என்றால் நீங்கள் வந்து பெரியவங்ககிட்ட யாராவது கேட்டுக்கோங்க. ஏன் அப்படின்னா, எதற்காக நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து முதல் நாள் விரதம் இருந்துட்டு இப்போ நீங்கள் வந்து மாற்றணுமா இல்லை விடணுமான்னு கேட்குறீங்க. அதற்கான பதில் வந்து நானும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களோட சூழ்நிலை எனக்கும் புரியுது. ஸோ அதை நானும் யோசித்து பார்த்து சரி இப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து யோசித்து பார்த்தா நான் உங்ககிட்ட சொல்கிறேன். உங்களுக்கு அந்த குழப்பங்கள் கேட்குறீங்க, அதை வந்து நம்ம எப்படி அதை நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறத நானும் யோசித்து பார்க்குறேன். யோசித்து பார்த்து சரி, ஏன்னா இப்படிலாம் பார்த்தீங்கன்னா விரதம் இருக்கிறது மாற்றுறதுன்னா எதுலையுமே கிடையாது. நம்ம வந்து மாற்றணும், நமக்கு வந்து முடியல, அந்த சூழ்நிலை அப்படி இருக்கும் இல்லை, நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பதிவு. இப்போ வந்து சஷ்டி virtham இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா என்னென்ன சாப்பிடணும் அப்படின்னா, முதல்ல கசப்பானது சாப்பிடக்கூடாது. ஒரு சில காய்கறிகள் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது நான் பதிவு கொடுத்துருந்தேன். அதில் இப்போயே நான் சொல்லிடுறேன். கசப்பானது எந்த காயும் சாப்பிடக்கூடாது. முக்கியமாக பாகற்காய் சாப்பிடக்கூடாது, சொரக்காய் சாப்பிடக்கூடாது. சொரக்காய் வந்து விரத சாப்பாடுக்கு நம்ம சமைக்கக்கூடாது சொல்லுவோம். பயறு வகைகள், பாசி பயிறு, அதாவது பச்சை பயிறுன்னு சொல்லுவோம். பச்சை பயிறு, தட்டாம்பயிறு, இந்த மாதிரி பயிறு வகைகள் நம்ம வந்து சமைக்கக்கூடாது விரத சாப்பாடுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா சைவ சாப்பாடு எல்லாமே நம்ம சமைக்கலாம். ஒரு சில காய் மட்டும் சமைக்காமல் இருந்தால் போதும், மற்றபடி எல்லாம் சமைக்கலாம். எக்கு வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. அதாவது நீங்கள் எதற்கு கேட்குறீங்கன்னு எனக்கு புரியுது. ஏன்னா நம்மளும் குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம், குழந்தைங்களுக்காக தான் நீங்கள் கேட்குறீங்கிறது எனக்கு நல்லா தெரியுது. முட்டை வந்து அவிச்சு கொடுக்கலாமான்னு கேட்டிருந்தீங்க. வேண்டாம். நீங்கள் சஷ்டி virtham இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஏழு நாள் மட்டும் அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு முட்டை கூட பிளங்காமல் நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த விரதம் ரொம்ப சிறப்பான விரதமாக இருக்கும். நிறைய பேர் இன்னொரு டவுட் என்ன, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க வந்து கேட்குறாங்களேன்னு. நம்ம வீட்டில் இருக்கிறவங்க கேட்டாலும் நம்ம வந்து விரதம் இருக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். காப்பு கட்டி, அதாவது பார்த்தீங்கன்னா சஷ்டி virtham அந்த ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ ஏழு நாள் அப்படிங்கிறது ஆரம்பிச்சாச்சு. நம்ம நாற்பத்தெட்டு நாள் பூஜையோ இருபத்தோரு நாள் பூஜையோ அந்த மாதிரி கிடையாது. இது வந்து ஒரு விழா. அந்த விழாக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இதுதான் ப்ரொசீஜர், இதை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்படி இல்லையா வீட்டில் இருக்கிறவங்க கேட்க மாட்டாங்களா அப்படின்னு நீங்கள் சூரசம்ஹாரம் நமக்கு வருது பார்த்தீங்களா, அந்த ஒரு நாள் மட்டும் நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். இருபத்தி ஏழாம் தேதி நினைக்கிறேன்.
திங்கக்கிழமை வருது சூரசம்ஹாரம். ஸோ அந்த நாள் அன்று மட்டும் நீங்கள் வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்து கொள்ளலாம். ஸோ ஏழு நாளும் இருக்க முடியல அப்படிங்கிறவங்க. இப்போ என்னென்ன சாப்பாடில் வந்து நம்ம சாப்பிடணும்னு பார்த்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது மிளகு விரதம் நேற்று இருந்தவர்களால் முடியல. ஏன்னா மிளகு விரதம் இருக்கிறோம் அப்படின்னா மிளகும் தண்ணீர் மட்டும்தான் நம்ம குடிக்கணும். ஏன்னா இதுதான் கடுமையான விரதம். சாப்பாடு எதுவும் சாப்பிட முடியாது, தலைவலி வந்துருச்சு, முடியல, விரதத்தை மாற்றிக்கலாமான்னு கேட்டீங்க. இப்போ வந்து நான் ஆரம்ப பதிவில் நான் சொல்லியிருந்தேன், இந்த விரதம்லாம் கடுமையான விரதம். இது வந்து நம்மளால் மு கொஞ்சம் நமக்கு வந்து எப்படி சொல்கிறது, பழகி இருக்கணும். நம்ம வந்து விரதத்தை வந்து பழகி இருக்கணும். பழகிருந்தால் மட்டும்தான் மிளகு விரதம் இருக்க முடியும். எடுத்த எடுத்த உடனே மிளகு விரதம் வந்து ரொம்ப ரொம்ப கடினம். ஏன்னா இதற்கு வந்து சாப்பாடு சாப்பிடக்கூடாது, நம்ம தண்ணீர் இது மட்டும் தான் சாப்பிடுவோம். தண்ணீரும் நம்ம வந்து மிளகு மட்டும் தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். மற்ற எதுவுமே நம்ம சாப்பிட மாட்டோம். அப்படி இருக்கையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி கொஞ்சம் பழகி இருக்கணும். ஒரு ஆசைக்காக நான் இருக்க ட்ரை பண்ணேன், ஒரு வைராக்கியத்துக்காக இருக்க ட்ரை பண்ணேன், ஆனால் முடியல, தலைவலிக்குது, நான் மாற்றிக்கலாமா இல்லை விட்டுறலாமான்னு கேட்டிங்க. விட வேண்டாம், நீங்கள் கொஞ்சம் மாற்றிக்கோங்க, ஒன்றும் தவறில்லை. இப்போ வந்து காலையில் கொஞ்சம் சாப்பிட்டுக்கோங்க, அல்லது நைட்டு சாப்பிட்டுக்கோங்க. மிளகு விரதம் இல்லாமல் நீங்கள் வந்து இன்றையிலேருந்து இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு சாப்பிட்டு நீங்கள் விரதம் இருந்துக்கோங்க. பால் பழங்கள் ஏதேனும் ஏதாவது சாப்பிட்டுக்கோங்க, ஒன்றும் தவறு இல்லைங்க. நீங்கள் விட்டுறாதீங்க, விரதத்தை வந்து விட்டுறாதீங்க. முடியல அப்படின்னா விட்டுருங்க. ஆனால் முடிந்த அளவுக்கு வந்து கொஞ்சமாக மாற்ற வேணால் செய்யுங்க, தவிர விடாதீங்க. உங்களுடைய முயற்சி வந்து கட்டாயமாக வெற்றி அடையும். ஸோ வந்து எல்லாமே அப்படி தான். நம்ம முதல் முதலையாக முதல் முறையாக நம்ம பண்ணும்போது கட்டாயமாக மிஸ்டேக்ஸ் வரும், நம்மளால் முடியாது, தலை வலிக்கும், சோர்வு கொடுக்கும், ஏன்டா விரதம் இருக்கிறோம் அப்படிங்கிற நினைவு கூட நமக்கு வரும். ஸோ நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, முருகன் அருள் இருக்கும் உங்களுக்கு கட்டாயமாக. உங்களால் சுத்தமாக முடியல அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் வந்து சாப்பாடு எடுத்துக்கிற மாதிரி மாற்றிக்கோங்க. யாரும் மாற்றக்கூடாதுங்க. என்னால் முடியல அப்படிங்கிற ஒருத்தவங்க மட்டும்தான் மாற்றணும். அதாவது முடியல அப்படிங்கிறவங்க மட்டும்தான் மாற்றணும். உடல் ஆரோக்கியத்திற்காக மாற்றிக்கலாம். எடுத்தோம் கவுத்தோன்னு எதுவுமே நம்ம பண்ணக்கூடாது. விரதத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மிளகு விரதம், இன்றைக்கி மிளகு விரதம், நாளைக்கு பால் பழங்கள் விரதம், நாளை நின்று வந்து சாப்பாடு விரதம் அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஒரே விரதம் தான் இருக்கணும். ஆனால் முடியாத பட்சத்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் மாற்றனால தவறு கிடையாது. சரி நான் மாற்றிக்கிறேன், மிளகு சாப்பிடலாமா அப்படின்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சாப்பிட்லாம், அப்படி இல்லைன்னா விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மிளகு சாப்பிட்றது நமக்கு உடம்புக்கு ஆரோக்கியம் தான், அதனால் ஒன்று தவறு இல்லை, சாப்பிட்னாலும் சாப்பிடலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் இப்போ காலைல பால் பால் பழங்கள் ஏதாவது ஒன்று சாப்பிட்டுக்கலாம், மதியம் பட்டினியாக இருந்துக்கலாம், சாயங்காலம் சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம், அல்லது ஏதாவது டிஃபன் ஐட்டம் ஏதாவது சாப்பிட்டுக்கலாம். என்ன வேணாலும் சாப்பிட்லாம். சைவ சாப்பாடு எந்த சாப்பாடு வேணாலும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். முடிந்த அளவுக்கு விரதம் இருப்பவர்களை கொஞ்சம் மாற்றிக்கோங்க, தவிர விட்டுறாதீங்க. உங்களுடைய வைராக்கியத்தை விட்டுறாதீங்க. போன தடவை நிறைய பேர் விட்டுட்டீங்க. நான் அதனால தான் நான் சொல்லியிருந்தேன், மாதம் மாதம் வளர்பிறை சஷ்டிக்கு வந்து விரதம் இருந்து பழகுங்க பழகுங்கன்னு சொன்னேன். இதில் எத்தனை பேர் கேட்டீங்கன்னு தெரியல. இது அப்படி தாங்க இருக்கும். இது ஒன்று தவறு இல்லை, இதெல்லாம் இயற்கை தான். தலை பயங்கரமாக வலிக்கும். அது எப்போது தலை வலிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னா நாலு மணிக்கு மேலே தலை ரொம்ப வலிக்கும். அதாவது காலையில் நம்ம விரதம் இருந்துருவோம், ஒரு மூணு மணி வரையும் நம்ம இழுத்து கொண்டு வந்துடலாம். மூணு மணிக்கு மேலே நம்மளால் கொண்டு வர முடியாது. தலைவலி பயங்கரமாக எடுத்து விட்டுரும். ஸோ தலைவலியும் எடுக்கும், உடம்பு கொஞ்சம் நடுக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் நர்வஸான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதோ பிபி கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரு ஒரு ப்ரெஷராக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் கட்டாயமாக இருக்கும். முதல் முறையாக விரதம் இருப்பவர்களுக்கெல்லாம் இருக்கத்தான் செய்யும். ஸோ உங்களால் வந்து இருக்க முடியல, என்னால் முடியல, வீட்டில் இருக்கிறவங்க திட்டுறாங்க அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் மாற்றிக்கோங்க. ஒரு வேளை உணவு எடுத்து மாற்றிக்கோங்க, தவறு கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பழங்கள் சாப்பிடலாம் அப்படின்னு, பழங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா பழங்களுமே சாப்பிடலாம். முக்கியமான பழங்கள் ஆப்பிள் சாப்பிடலாம், வாழைப்பழம் சாப்பிடலாம், ரொம்ப நல்லது உடம்புக்கு. வாழைப்பழம் சாப்பிடலாம், மாதுளம்பழம் சாப்பிடலாம். கிடைக்கிது நமக்கு எந்த பழங்கள் கிடைக்குதோ, கொய்யாப்பழம் தான் கிடைக்குது அப்படின்னா கொய்யாப்பழமும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஸோ எந்த பழங்கள் கிடைக்குதோ நமக்கு அந்த பழங்கள் நம்ம வந்து தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். இப்போ மொத்தமாக நான் வந்து இப்போ மாதுளம்பழம் கொஞ்சம், ஆப்பிள் கொஞ்சம், வாழைப்பழம் கொஞ்சம், கொஞ்சம் ரெண்டு ஆரஞ்சு வைத்து, அப்புறம் கொஞ்சமாக கொய்யா வைத்து நான் சாப்பிட போகிறேன் பழங்களா அப்படின்னு ஒரு ஒரு சகோதரி கேட்டிருந்தீங்க. தாராளமாக சாப்பிடலாம். ஒரே ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிடணும் இல்லை, எல்லா ஃப்ரூட்ஸையும் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி நம்ம வந்து சாப்பிடலாம், ஒன்று தவறில்லை. நம்ம வந்து நம்மக்கிட்ட எவ்வளோ ஃப்ரூட்ஸ் அவைலபிளாக நம்ம கையில் வச்சுருக்குறோம், அதாவது வீட்டில் என்னென்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ அத்தனை ஃப்ரூட்ஸும் நம்ம சாப்பிட்லாம். ஸோ எல்லா ஃப்ரூட்ஸும் நம்ம தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான கேள்வி, அல்சர் பிரச்சனை எனக்கு இருக்குது, நான் எப்படி விரதம் இருக்கணும்னு கேட்டிருந்தீங்க. அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்க நீங்கள் எப்படி விரதம் இருந்தால் உங்களுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு, முதல்ல நீங்கள் வந்து உரப்பாக சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணும். அதாவது காரமாக சாப்பிட்றத கட்டாயமாக நீங்கள் அவாய்ட் பண்ணிடணும். விரதம் இருக்கும்போது நீங்கள் வந்து விரதம் பட்டினியாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து வயிற்று வலி பயங்கரமாக கொடுக்கும். ஏன்னா அல்சர் பிரச்சனை எனக்கு இருக்குது, அதனால் நான் சொல்கிறேன். அந்த வயிற்று வலி வந்து நம்ம சாப்பிடாமல் இருந்தால் அப்படின்னா அந்த வயிற்று வலி நம்மளால் தாங்க முடியாது, நல்லா குத்தி குத்தி எடுக்கும். ஸோ அந்த மாதிரி வயிற்று வலி வந்துருச்சு அப்படின்னா உங்களால் தாங்க முடியாது. அதற்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, காலையில் எழுந்திரிச்சிட்டு நீங்கள் வந்து ஒரு டம்ளர் வந்து தேங்காய் பால் குடிக்கணும். தேங்காய் பால் நீங்கள் குடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய புண்ணு வந்து ஆறிக்கிட்டே இருக்கும், உங்களுக்கு புண்ணு வராமல் இருந் இருக்கும். ஸோ காலையில் எழுந்திரிச்சு தேங்காய் பால் குடிச்சிக்கோங்க. நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப சூடாக சாப்பிடாதீங்க. ஏன்னா நம்ம சூடாக சாப்பிட்டாலும் நமக்கு அந்த நேரம் சேராது. காலையில் நீங்கள் வந்து ஒரு டீயோ காஃபியோ குடிக்கிறீங்க அப்படின்னா சூடாக குடிக்காதீங்க, கொஞ்சம் மிதமான சூடு கொடுங்க, சூடாக குடிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது பார்த்தீங்கன்னா காலையில் ரெண்டு இட்லியாவது சாப்பிட்டுக்கோங்க. கட்டாயமாக பார்த்தீங்கன்னா பாதி சாப்பாடாவது நீங்கள் சாப்பிடணும். ஏன்னா மதியம் கூட நீங்கள் பட்டினியாக இருந்துட்டு அந்த நேரம் வந்து பால் பழங்கள் நீங்கள் எடுத்துக்கோங்க.
பழங்கள் ஃப்ரூட்ஸாக நீங்கள் எடுத்து சாப்பிடுங்க. பிறகு சாயங்காலம் ஒரு ஆறு முப்பதுக்கு நீங்கள் சாப்பிட்ருங்க. நீங்கள் வீட்டில் என்ன விரத சாப்பாடு ரெடி பண்ணுறீங்களோ சாப்பிட்ருங்க. உங்களுக்கு இது விரதம் இருந்த பலனும் உங்களுக்கு கிடைக்கும், உங்களுக்கு ஒரு திருப்தியும் கிடைக்கும், உங்கள் வயிற்று வலி உங்களுக்கு வரவும் வராது. நீங்கள் தேங்காய் பால் கட்டாயமாக ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு வந்து வயிற்று வலி வராது. இல்லைன்னா அல்சர் பிரச்சனை இருப்பவர்கள் விரதம் இருக்க முடியாது, ஒரு பாடுபடுத்தி விட்டுரும். இது வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த பிரச்சனை எனக்கு இருக்குது, அதனால தான் நான் விரதமே இருக்க மாட்டேன். எனக்கு விரதம் இருந்தான்னு வச்சுக்கோங்க, நான் சுருண்டு படுத்துருவேன், அவ்வளோ வயிற்று வலி எனக்கு வரும். ஆக்சுவலாக வந்து நமக்கு இந்த அல்சர் பிரச்சனை வர்றதுக்கு காரணமே காரம் தான். அளவுக்கு அதிகமாக காரம் சாப்பிட்றதுனால தான். அது காலையில் எம்டி ஸ்டொமக்கில், அதாவது நம்ம காலையில் நான் இட்லி தோசை வைக்கிறோன்னு வச்சுக்கோங்கமே, எனக்கு எப்படி அல்சர் வந்துச்சு அப்படின்னு அதை நான் சொல்லிடுறேன். எனக்கு அல்சர் வந்ததுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா கார சட்னி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். காலையில் இட்லியோ தோசையோ ரெண்டில் ஏதாவது ஒன்று நான் வச்சுருப்பேன். அந்த இட்லிக்கும் கார சட்னி தான், தோசை வச்சாலும் கார சட்னி தான், தேங்காய் சட்னி இருந்தாலும் நான் கார சட்னி தான் சாப்பிடுவேன். இதே நான் ரெகுலராக ஒன் இயர் டூ இயர்ஸ் இப்படியே நான் பண்ணி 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 ஒரு ஒன் இயர் கிட்ட இந்த மாதிரி தான் ரெகுலராக நான் சாப்பிட ஆரம்பித்தேன். தினமும் கார சட்னி கிடையாது, தினமும் இட்லி இருக்காது இல்லையா? ஒரு நாள் நம்ம இட்லி பண் பண்ணுவோம், ஒரு நாள் பூரி பண்ணுவோம். இட்லி தோசை என்றைக்கெலாம் நான் பண்ணுறேனோ அன்றைக்கெலாம் கார சட்னி இல்லாமல் நான் சாப்பிட மாட்டேன். இப்போ சொல்லலாம், எனக்கு வந்து அல்சர் பிரச்சனை வந்து ரெண்டு வருஷம் ஆகுது. அதற்கு முன்னாடி இப்படி தான் பண்ணேன். அல்சர் வர்றதுக்கு காரணமே எனக்கு கார சட்னியால் தான் வந்துச்சு. கார சட்னி எப்படி நான் பண்ணுவோம் அப்படின்னு தக்காளி ரெண்டை போட்டு ஆறு ஏழு வத்தலை போட்டு அரைச்சி அதை அப்படியே ஒரு நல்லெண்ணெய் ஊற்றி அப்படியே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு அமிர்த மாதிரி இருக்கும். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும், உரப்பு நல்லாயிருக்கும். அப்படி டேஸ்ட்டுக்கு அடிபட்டு, அதாவது டேஸ்ட்டாக சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு நான் அல்சரை உண்டாக்கி வச்சு படாத பாடு பட்டேன். எனக்கு அல்சர் வந்து எப்படி குணமாச்சு அப்படின்னா, நான் மாத்திரை சாப்பிட்டும் எனக்கு ஒன்றுமே யூஸ் ஆகலை. தேங்காய் பால் தான் நான் எடுத்துக்கிட்டேன். தேங்காய் பால் எடுக்க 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 எனக்கு வந்து குறைஞ்சது, ஓரளவு வந்து வயிற்று வலி குறைஞ்சது. அது அதே போல் நான் வந்து அதுக்கடுத்து கார சட்னியும் நான் தொட்டதே கிடையாது. எப்போயாவது ஒரு தடவை ஒரு ஆசையாக இருந்துச்சுன்னா, அது எனக்கு ரொம்ப பிடிச்சது கார சட்னி தான். அது எப்போ சா எப்படி சாப்பிடுவேன் அப்படின்னா, முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளிக்கு அஞ்சாறு வத்தல் போடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளிக்கு ரெண்டு வத்தல் கூட போட மாட்டேன். அது கார சட்னி மாதிரியே இருக்காது. இருந்தாலும் நமக்கு ஹெல்த் ரொம்ப முக்கியம் இல்லையா, வயிற்று வலி தாங்க முடியாது இல்லையா. ஸோ உரப்பை கட் பண்ணாலே நமக்கு வந்து அல்சர் ஒன்றும் பண்ணாது. மெயின் காரணமும் உரப்பும் சூடாக டீ குடிக்கிறது காரணம். அதாவது காலை வெ வெறும் வயிற்றுல பார்த்தீங்கன்னா நான் டீ குடிப்பேன். எந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் கூட குடிக்க மாட்டேன். நான் டீயை தான் அதிகமாக குடிப்பேன். இப்போ சொல்லலாம் முந்தி. இப்போ தான் பார்த்தீங்கன்னா எந்திரிச்ச உடனே ப்ரஷ் பண்ணிவிட்டு தண்ணீர் குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து தான் டீ குடிக்கிற பழக்கம் இருக்குது. எந்திரிச்ச உடனே சூடாக நம்ம டீ குடித்தா நமக்கு அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு செட்டே ஆகாது. நீங்கள் அதனால் கொஞ்சம் மிதமான சூட்லையும் அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா முதல்ல தண்ணீர் தான் குடிக்கணும். இல்லைன்னா தேங்காய் பால் குடிச்சிக்கலாம். இப்போ தேங்காய் பால் குடித்த உடனே டீ குடிக்கக்கூடாது, அதுவும் நீங்கள் பார்த்துக்கிடணும். இப்போ தேங்காய் பால் குடிச்சிட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் டீ குடிக்கிறேன்னா கேப்பு நமக்கு ஒரு முப்பது நிமி நிமிடமாவது கேப் இருக்கணும். முக்கால் மணி நேரம் கேப் இருந்தால் நமக்கு ரொம்ப நல்லது, நல்லா க்யூர் ஆகும். நமக்கு அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது க்யூர் ஆகும்.
உங்களுக்கு வந்து இன்னுமே அல்சர் வராமல் இருக்கணும். ஏன்னா அல்சருங்கிறது பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம நம்மளுடைய உணவால் தான் நமக்கு வருது, நம்ம செய்கிற சேட்டையால் தான் வருதுன்னு சொல்லலாம். காரமாக சாப்பிட்றது, ஒரு சிக்கன் வச்சாலும் அளவுக்கு அதிகமான காரம் போட்டு காரம் போட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு தான் இந்த மாதிரி நிலமை எனக்கு வந்தது. எனக்கு நான்வெஜ்னாலே பார்த்திங்கன்னா உரப்பு இல்லாமல் சாப்பிட்டா பிடிக்கவே பிடிக்காது. மிளகுத்தூள் அதிகமாக போட்டு காரமாக சாப்பிடுவேன். அது வந்து சிக்கனாக இருக்கட்டும் மட்டனாக இருக்கட்டும் காரமாக போட்டு சாப்பிடுவேன். அப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு தான் நான் வினையை இழுத்து வச்சேன். ஸோ உரப்பாக யாரும் சாப்பிடாதீங்க அதிகமாக. ஏன்னா உரப்பாக சாப்பிட்றதுனால நமக்கு எவ்வளோ விளைவுகள்னால் ஃபஸ்ட்டு அல்சரால் பாதிப்பு, அடுத்து எதுனா ஒரு ஃபங்க்ஷன் விரதம் இருக்கணும் அப்படின்னா கூட முடியாது. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வேளை பட்டினியாக நம்மளால் இருக்க முடியாது, வயிற்று வலி கொன்று எடுத்து விட்டுரும். நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து முடிந்த அளவுக்கு அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்களாம் ஓரளவு வயிற்று நிறச்சிக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா வயிற்று வலி வந்துடும். நல்லா ஒரு ஃபுட்டாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இட்லி சாப்பிடுங்க, வேக வைத்த உணவு வந்து இந்த இடியாப்பம் இந்த மாதிரி சாப்பிடுங்க. பிறகு வந்து பருப்பு குழம்பு வச்சு சாப்பிட்ருங்க, it's better. பருப்பு குழம்பு தான் நமக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுக்கும். ஏன்னா அதில் தான் உரப்பே இருக்காது. பருப்பு குழம்பு அல்லது சாம்பார் வைத்து நீங்கள் சாப்பிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன சாப்பிட்லாம் அப்படின்னா இளநீர் குடிங்க, ஃப்ரூட்ஸ் நல்லா எடுத்துக்கோங்க, பால் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது தான். இந்த மாதிரி நீங்கள் வந்து எதுவுமே மிதமான சூட்டில் தான் சாப்பிடணும், ஹை சூட்டில் சாப்பிடக்கூடாது. சுட சுட டீ குடிக்கிற பழக்கம் இருப்பவங்களாம் அல்சர் வந்துச்சுன்னா அந்த சுட சுட டீ குடிக்கிற பழக்கத்தை முற்றிலுமாக குறைப்பது மிகவும் நல்லது. மற்றபடி பார்த்தீங்கன்னா அல்சர் இருக்குது அப்படின்னா நீங்கள் காலையில் உணவு எடுத்துக்கோங்க கட்டாயமாக. மதியம் மட்டும் வேணால் பட்டினியாக இருங்க. அந்த நேரத்துக்கு வந்து நீங்கள் வந்து பழங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கோங்க. மற்றபடி ஒன்றும் செய்யாது. நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒன்றும் செய்யாது, நல்லா தான் இருக்கும் மேலுக்கு. இப்போ விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா கட்டாயமாக வைராக்கியத்துடன் விரதம் இருங்க, நல்லபடியாக முடியும். ஓரளவு நல்லா தண்ணீர் குடிங்க. தண்ணீர் குடிக்க மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. குறைஞ்சது மூணு லிட்டர் தண்ணி நம்ம குடிக்கணும். ரெண்டரைலேருந்து மூணு லிட்டர் தண்ணி கட்டாயமாக குடிச்சிருங்க. அப்படி குடித்தாலே உங்களுக்கு வந்து சோர்வு வராது, தலைவலி வராது. தலைவலி வருது அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் அமைதியாக உட்காந்து பாருங்கள், கொஞ்சம் தலைவலி வந்து குறையும். தலையை வந்து கொஞ்சம் மசாஜ் பண்ணி விடுங்க, ஒன்றும் செய்யாது. சாப்பாடு கொஞ்சம் குறைவுனால தான் நமக்கு தலைவலி வரும். மந்திரங்கள் சொல்லிகிட்டே இருங்க, முருகனுடைய நாமத்தை சொல்லிகிட்டே இருங்க, கட்டாயமாக ஒன்றும் செய்யாது. தைலம் தேய்ச்சிக்கலாமான்னு கேட்டிங்க, தாராளமாக தைலம்லாம் தேய்க்கலாம், அதனால் தவறு இல்லை. நம்ம என்ன தான் தைலம் தேய்ச்சாலும் அது சாப்பிட்ற வரையும் அந்த தலைவலி வந்து விடாது. சாப்பிட்டா மட்டும்தான் தலைவலி விடும். அதனால் நீங்கள் வந்து ஓரளவு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கோங்க. உங்களை முதல்ல பழக்கம் பண்ணுங்க. அடுத்த ப அடுத்த முறை நீங்கள் கடுமையாக விரதம் இருங்க. நல்லா வந்து உடம்புக்கு வந்து ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிடுங்க. அப்படின்னா தான் இந்த விரத சா விரதம்லாம் நமக்கு நல்லபடியாக வந்து எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் முடியும்.
விரதம் இப்படி இருக்க முடியல அப்படி இருப்பவரும் ஒரு நாள் மட்டும் நீங்கள் விரதம் இருந்துக்கோங்க. சஷ்டி virtham அன்று, சாரி என்னது சூரசம்ஹாரம் சஷ்டி virtham வரும் பார்த்தீங்கன்னா, அந்த நாள் மட்டும் நீங்கள் விரதம் இருங்க. ஏழு நாள் இல்லாமல் ஒரு நாள் மட்டும் விரதம் இருங்க. இந்த பதிவு வந்து எனக்கு தெரிந்தவரை உங்களுக்கு ஓரளவு சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இதில் யாரெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியுதோ இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லை ஏற்றுக்கொள்ள முடியல அப்படின்னு பெரியவங்ககிட்ட யார்ட்டாவது கேட்டு பாருங்கள், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ ஏன்னா எல் நமக்கு தெரிந்ததை தெரியாதவங்ககிட்ட கேட்பது மிக மிக நல்லது. இந்த இது பார்த்தீங்கன்னா நான் தனிப்பட்டு யோசித்து பார்த்து தான் நான் உங்களுக்கு பதிவு கொடுத்தேன். ஏன்னா விரதத்தை விடணும்னு சொல்கிறாங்களே என்னடா செய்கிறதுன்னு யோசித்து பார்த்தேன். பிறகு தான் எதுக்கு விரதத்தை விடணும், அப்படியே கொஞ்சம் மாற்றிக்கொள்ளலாமே, அது ஒன்று தவறு இல்லையே. விரதத்தை விடுறதை விட நீங்கள் விரதம் ஈஸியாக விட்டாலும் உங்களுடைய மனநிலை வந்து அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கும். இப்படி நம்ம ஆரம்பித்து விட்டுட்டோமே ஆரம்பித்து விட்டுட்டோமே, அட்லீஸ்ட் கொஞ்சம் மாற்றினாலும் சரி நான் இதுக்கு பதிலாக இந்த விரதம் இருந்துட்டேன் அப்படிங்கிற ஒரு மனம் திருப்தியாவது உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா? உங்கள் இடத்துல நான் என்னை வச்சு யோசிச்சு பார்த்தேன், நான் இருந்தால் எப்படி இருந்திருப்பேன் அப்படின்னா நான் வந்து இப்படி தான் இருந்திருப்பேன், மாற்றியே தான் செஞ்சுருப்பேனே தவிர விட்டுருக்க மாட்டேன். ஒருவேளை எனக்கு ஒரு ரொம்ப ஹெல்த்து எது பிரச்சனை வந்து அது அப்படின்னா மட்டும் வேணால் விட்டுருக்கலாம், சரிங்களா? முடியல ரொம்ப இதாகிடுச்சு அப்படின்னா விடலாம். மற்றபடி வந்து கொஞ்சம் மாற்றி அமைச்சிருப்பேன் நான். அந்த அதை வச்சு தான் யோசிச்சு பார்த்தேன், நம்ம அந்த இடத்துல இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு யோசித்தேன். நான் அந்த இடத்துல இருந்தால் கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிச்சிருப்பேன். சரி நம்ம சாப்பிட்டா தான் நமக்கு செட் ஆகும் அப்படின்ட்டு காலையில் சாப்பிட ஆரம்பிச்சிருப்பேன். ரெண்டு இட்லியாவது வச்சு சாப்பிட்ருப்பேன். மதியம் ஃப்ரூட்ஸ் எடுத்திருப்பேன். சாயங்காலம் கொஞ்சம் எதனா இட்லியோ அல்லது சாப்பாடோ விரத சாப்பாடு ஏதாவது ரெடி பண்ணி சாப்பிடுவேன். நான் இருந்தால் அப்படி தான் பண்ணியிருப்பேன். அதனால தான் உங்களுக்கு நான் சொன்னேன். சரி, ஒரு சகோதரி கேட்டிருந்தீங்க, அக்கா நீங்கள் விரதம் இருக்கிறீங்களான்னு கேட்டிருந்தீங்க. நான் இப்போ வரையும் நான் விரதம் இருந்தது கிடையாது. சஷ்டி அன்று சூரசம்ஹாரம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அன்றைக்கு மட்டும் ஓரளவு சாப்பாடை குறைச்சிப்பேனே தவிர விரதமாக நான் இருக்க மாட்டேன். எதற்காகனே எனக்கு செட் ஆகாது. எனக்கு வந்து அல்சர் பிரச்சனை இருக்குது, எனக்கு வயிற்று வலி பயங்கரமாக வலிக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லை, இன்னொரு ரீசன் வந்து நான் யூடியூப் வச்சுருக்கனால நிறைய பேச வேண்டியது இருக்கும். ஸோ இந்த நேரம் தான் அதிகமாக நான் பேசுகிற மாதிரி இருக்கும். அதனால் எனக்கு பயங்கரமாக பசிக்கும். இப்போ நான் அந்த பதிவு போடுறதுக்கு முன்னாடி ரெண்டு தடவை நான் சாப்பிட்டு வந்துட்டேன். ஸோ நான் சாப்பிடணும், அவசியமாக சாப்பிடணும், டீ குடிக்கணும் நடுவில். அதனால் எனக்கு வந்து ஃபோன் எடுத்துட்டாலே டீ குடிச்சிடணும், இல்லைன்னா எனக்கு மண்டை காயும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா என்னால் விரதம்லாம் இருக்க முடியாது. நான் நல்லா சாப்பிடுவேன். காலையிலையும் சாப்பிட்டாச்சு, மதியமும் சாப்பிட்டாச்சு, நீ மாலை நேரமும் சாப்பிடுவேன். அந்த சஷ்டி அன்று மட்டும் நான் கொஞ்சம் குறைச்சிப்பேன். அதே மாதிரி அந்த நாளன்று அந்தளவுக்கு பேசவும் மாட்டேன். நான் மொதல் நாளே வீடியோ எடுத்து வச்சுருவேன். எடுத்து வச்சுட்டு இப்போ தான் நான் பேசுவேன். அந்த நாளன்று ரொம்ப பேச மாட்டேன். வந்து ஒரு நாள் தான், அது கூட பார்த்தீங்கன்னா பட்டினி விரதம் கிடையாது, கொஞ்சமாக சாப்பிடுவேன். இப்போ நான் நாலு இட்லி சாப்பிட்றேன்னா அந்த ரெண்டு இட்லி சாப்பிடுவேன். கொஞ்சமாக சாப்பாடு, சின்ன பசங்க சாப்பிடுவாங்க இல்லையா, அந்த அதே போல் சாப்பிட்டுக்கிடுவேன். மதிய நேரம் வேணால் கொஞ்சம் குறைச்சிப்பேன். சாயங்காலம் சாப்பிடுவேன். சாயங்காலம் வந்து கோயிலில் போய்ட்டு சாப்பிட்றது. அதாங்க எளிமையான விரதம் தான். எனக்கு சாப்பிட்டா தான் பார்த்தீங்கன்னா ஹெல்த்தும் நல்லாயிருக்கும். எனக்கு வந்து பேசுகிற வேலை அப்படிங்கிறதுனால அதிகமாக பேச வேண்டியது இருக்குது. எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதிவு நான் கொடுக்கணுன்னா பத்து நிமிஷம் பேசிக்கிட்டே இருக்கணும், விடாமல் நான் பேசிக்கிட்டே இருக்கணும். டவுட்டு வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா இந்த ஆறு நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸியாக தான் நான் இருப்பேன்.
அதாவது சாமி பற்றி முருகனை பற்றி தான் பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி எனக்கு இருக்கும். ஏதாவது வீடியோ எடுத்துக்கிட்டே பதிவு எடுத்துக்கிட்டே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். கமெண்ட் ரிப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நான் முழுக்க முழுக்க இந்த ஆறு நாள் முருகன் கூட சம்மந்தப்பட்டு தான் நான் இருப்பேன். அதனால எனக்கு விரதத்துக்கு மேலே எனக்கு பலன் கிடைச்சது. போன முறை இப்படி தான் சும்மா லைட்டாக மட்டும்தான் விரதம் இருந்து நான் வழிபாடு செஞ்சேங்க. ஆனால் உண்மை நான் சத்தியப்படி சொல்கிறேன், நான் என்ன வேண்டுதல் பண்ணனோ ஏழாம் நாள் முருகன் எனக்கு செய்து கொடுத்துட்டாரு. திருக்கல்யாணம்னு எனக்கு மதியம் பதினோரு மணிக்கு நான் நினச்சது நடந்துருச்சு. ஆனால் செய்து கொடுத்துட்டேன். நான் முருகன்ட்ட போன முறை நான் சொன்னது இதான், என்னால் ரொம்பலாம் விரதம் இருக்க முடியாது. அதற்கு பதிலாக வந்து முருகருடைய பக்தர்களுக்கு நான் தேவையான அளவு எனக்கு தெரிஞ்ச தகவல் நான் சொ உன்னை பற்றி நான் பேசிக்கிட்டே இருக்கேன் முருகா, என்னால் முடிஞ்சது இவ்வளோ தான். எனக்கு பேசுகிறது மட்டும்தான் தெரியும், வேறு எதுவும் தெரியாது. எனக்கு வந்து சாப்பிடாமலாம் இருக்க முடியாது. எனக்கு வந்து ஒரு வேளை நான் சாப்பிடாம இருந்தால் எனக்கு தலையும் வலிக்கும், வயிறும் வலிக்கும். அல்சர் இருக்கனால வயிறும் வலிக்கும், என்னால் முடியாது. பேசுகிறது சாப்பிட்டுட்டு நான் எவ்வளோ வேணாலும் பேசுகிறேன், எவ்வளோ நாளும் பேசுகிறேன்னா அஞ்சு ஆறு மணி நேரம் கூட உட்காந்து நான் பதிவு எடுத்து நான் உங்களுக்கு போடுவேன். அஞ்சு ஆறு மணி நேரம் நான் டைம் ஸ்பெண்ட் பண் ஸ்பெண்ட் பண்ணுவேன். இப்போ பிள்ளைங்களை பசங்களை பத்து மணிக்கு அனுப்பிட்டு பத்து மணிலேருந்து பார்த்தீங்கன்னா மூணு மணி வரைய ஒரு பதிவை நான் எடுக்க, அதை பிறகு நம்ம வந்து அப்லோட் பண்ணி பிறகு பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் இது பண்ணி எல்லாமே பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். ஒரு பதிவுக்கு ஒரு மணி நேரம் டைம் பிடிக்கும். ஸோ நான் ஒரு இதில் மூணு பதிவு நாலு பதிவு அப்புறம் இன்னொரு சேனலில் பதிவு போடணும் அப்படின்னு எனக்கு குறைஞ்சது ஒரு அஞ்சாறு மணி நேரம் பிடிக்கும். அஞ்சாறு மணி நேரம் ஆன்மீகத்துக்குள்ளே தான் நான் இருக்கிறேன். ஸோ அந்த ஒரு புண்ணியம் தான் பார்த்தீங்கன்னா என்னை பல விஷயத்துலேருந்து காப்பாற்றுனது. புண்ணியங்கள் நம்மளை வந்து கைவிடாத சொல்லுவாங்க இல்லையா? கடவுளை பற்றி பேசுகிறது கடவுள் நம்ம கூட இருக்கிறதுக்கு சமம் தான். கடவுளை பற்றி பேச பேச எனக்கு வந்து அவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டி எனக்கு கிடைக்கும். எனக்கு வந்து நான் உண்மையை சொல்கிறேன், எனக்கு விரதம் நான் இருந்தால் கூட எனக்கு இவ்வளோ பலன் கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் முருகனை பற்றி பேச பேச எனக்கு அவ்வளோ பலன் எனக்கு கிடைச்சது போன சஷ்டிக்கு. இந்த சஷ்டிக்கு பார்த்தீங்கன்னா நான் ஃபாலோ பண்ணுறது என்னென்ன அப்படின்னா, எப்படி ஏழு நாளில் வந்து உங்களை ஒரு எக்கு கூட சமைக்காதீங்கன்னு சொல்கிறேனோ அதே தான் நானும் பண்ணுவேன். ஆனால் விரதம் இருக்க மாட்டேன். ஆனால் ஏழு நாள் பார்த்தீங்கன்னா ரூல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு அந்த ஆறாவது நாள் மட்டும் என்னால் முடிந்த அளவுக்கு கொஞ்சமாக குறைச்சி சாப்பிடுவேன். ஆனால் நான் கரெக்டாக ஏழு நாள் எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்க நான் ட்ரை பண்ணுவேன். அதுதான் பண்ணுவேன். ஒரு எக்கோ ஒரு கீரை சமைக்க மாட்டேன், பயிர் வைக்க மாட்டேன். எந்த சும்மா சிம்பிளான சமையல் தான். பருப்பு குழம்பு இருக்கும், இல்லை சாம்பார் இருக்கும், இந்த மாதிரி தான் சமையல. தக்காளி சாதம் எதாவது போட்டு குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு அனுப்ப வேண்டியது இருக்கும் பார்த்திங்கன்னா, அந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்து விட்டுருவேனே தவிர நான் வந்து கசப்பான ஐட்டம் சமைக்க மாட்டேன். முட்டை கூட என் பிள்ளைங்க என் பசங்களுக்கு டிஃபன் ஐட்டத்துக்கு முட்டை தான் கேட்பாங்க, முட்டை கூட பண்ண மாட்டேன். இந்த ஏழு நாள் வந்து நான் பண்ண மாட்டேன். நான் விரதங்கிறது பார்த்திங்கன்னா அந்த ஆறாவது நாள் மட்டும் லைட்டாக தான் நான் இருப்பேன், ரொம்ப ஹெவியாகவும் நான் இருக்க மாட்டேன். என்னால் வந்து இருக்கவும் முடியாது. அதனால நான் எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிப்பேன். அதான் நான் சொல்வேன், எதுவுமே நம்ம அக்செப்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம லைஃப் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளால் முடியாது. எனக்கு ஆசை தான் இருக்குது, எனக்கெல்லாம் மிளகு விரதம் இருக்குன்னு ஆசை. நம்மளால் இது முடியாதுடா சாமி அப்படிங்கிறது நமக்கே தெரியும், எனக்கு தெரியும், என் உடலை பற்றி எனக்கு தெரியும். அதனால் அவங்கவுங்க உடலை பற்றி தெரிஞ்சு அதற்கேற்ற போல் விரதம் இருக்கணும். இப்போல்லாம் நான் விரதமே சரியாக இருக்க மாட்டேன். முருகன் எனக்கு கொடுக்கலையா? ஆனால் கட்டாயமாக கொடுத்துருக்காரு. என்னை சோதிக்கலைன்னா பயங்கரமாக அடி தடி பயங்கரமாக சோதிச்சிருக்காரு, புரட்டி எடுத்திருக்காரு அப்படிங்கிற கூட சொல்லலாம். கொடுக்கவும் செஞ்சிருக்காரு, படாத பாடும் படுத்திருக்கிறாரு என்னைய.
அந்த படாத பாடு படுத்துனதில் பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லதான் பண்ணியிருக்கிறாரு. அவர் வந்து எனக்கு எதுவுமே கெடுதல் பண்ணதில்லை. ஆனால் நமக்கு வந்து ஒரு சோதனை வந்து அந்த நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாது. வலியும் வேதனையும் அதிகமாக இருக்கும். அதற்கப்புறம் அது ரொம்ப நல்ல விஷயமாக தான் நமக்கு இருக்கும். நம்ம அந்த ஒரு அனுபவம் தான் எனக்கு வந்து பக்தி அதிகமாக கொடுத்தது காரணம், புரிதல் அதிகமாக கொடுத்தது காரணம் வந்து அனுபவம் தான். அளவுக்கு அதிகமான அனுபவம் தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இறைவன் மேலே அளவுக்கு அதிகமான நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. இருக்கிறாங்க, கடவுள் ஒன்று இருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியும் நமக்கு எந்த நேரம் என்ன வேணும், இவளால் என்ன முடியும் அப்படிங்கிறது தெரியும். கடவுள் பார்த்தீங்கன்னா கஷ்டத்தை கொடுக்கும்போது நமக்கு கண்ணீர் வரும், எதுக்கு தான் நம்மளை இப்படி சோதிக்கிறான் அப்படின்ட்டு. ஆனால் அதற்கு பின்னால் ஒரு பயங்கரமான ரீசன் காரணமும் அதிகமாக இருக்கும். ஆனால் நமக்கு அப்போ இது அப்போ அந்த சூழ்நிலைக்கு நமக்கு தெரியாது. கொஞ்சம் நாட்கள் கழிச்சு தான் தெரியும் கடவுள் இதற்காக தான் நமக்கு இப்படி பண்ணாரா அப்படின்ட்டு. அதனால் புரிதல்ங்கிறது ரொம்ப முக்கியங்க. பக்திக்கு வந்து புரிதல் எப்படி நம்ம ஒரு பார்ட்னரில் வந்து ஒரு ஒரு உறவில் வந்து புரிதலோடு இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல பிரச்சனை இருக்காது அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா? அதே போல் தான் இறை பக்திலையும் ஒரு அன்போடையும் ஒரு புரிதலோடு நம்ம இருக்கும்போது முருகர் கஷ்டத்தை கொடுத்தாலும் நம்ம ஏற்றுக்கொள்வோம், சந்தோஷத்தை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்வோம். அந்த புரிதல் இல்லை அப்படின்னா நம்ம ரொம்ப கவலைப்படுவோம். எதுவுமே ஆரம்பத்தில் புரிதல்லாம் வராது. அப்படியே ஆரம்பத்தில் புரிதல் வர்றதுக்கு நம்ம ஒன்றும் ஞானியும் கிடையாது. நம்மளும் ஒரு சக மனிதர்கள் தான். நமக்கும் ஆசை பாசம் எல்லாமே இருக்கும். நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படிங்கிறது இருக்கும். ஆரம்பத்தில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வர மாதிரியும் சின்ன சின்ன கவலைகள் இருக்கிற மாதிரியும் இருக்கும். போக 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 பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு ஞானம் கிடைக்கும். முருகன் வந்து ஞானத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான தெய்வம். அந்த ஞானத்தால் நம்ம நம்ம வந்து நம்ம லைஃப் வந்து நம்ம சூப்பராக மாற்றி அமைச்சுக்கிடலாம். நமக்கு பிடிச்ச மாதிரி நமக்கு இருக்கும். ஸோ நம்ம வாழ்க்கையை வந்து முருகர் கரெக்டாக நமக்கு வந்து நல்லா வழி நடத்தி கொடுப்பாரு. அது நீங்கள் வந்து அனுபவம் இருக்கும்போது உங்களுக்கும் புரிய வரும். என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், முருகர் வந்து என் வாழ்க்கையை ரொம்ப அழகாக அமைச்சு கொடுத்துட்டார். இப்போ ஆரம்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட கண்ணீர் கதைகள் அனைத்துமே இருந்தது. அத்தனையும் எனக்கு சரி பண்ணி கொடுத்து முருகன் தான். உடனேலாம் எனக்கு எதுவுமே சரியாகலை. காலங்கள் நிறையா ஆச்சு, நிறையா வருடங்கள் ஆச்சு, நிறையா நாட்கள் ஆச்சு. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டென்ஷன், ஒவ்வொரு ப்ரெஷர், ஒவ்வொரு வலி, ஒவ்வொரு வேதனையும் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு கரெக்டாக எல்லாமே செட் பண்ணி கொடுத்த மாதிரி இருக்குது. என்னுடைய லைஃப் நீ இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கும் ஒரு புரிதலோட எனக்கு கரெக்டாக முருகர் வந்து அமைச்சு கொடுத்துருக்காருங்க. எனக்கு வந்து ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னா அனுபவ ரீதியாக தான் கிடைச்சது. வலிகள், சோதனைகள்லாம் அதிகமாக வந்து வந்து தான் கிடைச்சது எனக்கு ஒவ்வொன்றுமே. எனக்கு எதுவுமே ஈஸியாலாம் கிடைக்கவே இல்லை. ஆரம்பத்துலலாம் நான் நினச்சது கூட முருகன் எனக்கு நடத்தி வைக்க மாட்டார். அவ்வளோ கோவப்படுவேன், கத்துவேன், முருகன்ட்டு அப்படி சண்டை போடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கோபம்லாம் எனக்கு கிடையாது. நடக்கலையா, சரி முருகன் நீ ஏதோ ஒன்று பண்ணுற, சரி பண்ணு அப்படின்னு விட்டுருவேன் நான். எல்லாம் புரிதல் இருக்குது. அதனால் வந்து நான் எதுவுமே நினச்சி கவலைப்பட மாட்டேன். ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு வேண்டுதல் நான் வச்சுப்பேன்.
ஒரு சில வேண்டுதல் வந்து ஒரு கொஞ்ச நாளாக நடந்துச்சு, ஒரு சில வேண்டுதல் ஒரு வருடம் பிடிச்சது, ஒரு சில வேண்டுதல் மூன்று மாதத்தில் நடந்தது. எனக்கு வந்து போன வருடம் மட்டும் ஆறு நாட்களில் நடந்தது. கொஞ்சம் சின்ன வேண்டுதல் தான் வச்சுருந்தேன், எனக்கு ஆறு நாட்களில் நடந்தது. ஒரு வேண்டுதல் கொஞ்சம் பெரிய வேண்டுதல் நாலு மாதத்துக்குள்ளே நிறைவேறிடுச்சு. இன்னொரு சில வேண்டுதல் பார்த்தீங்கன்னா ஒரு வருடம் கழித்து தான் எனக்கு அதோட பலனே எனக்கு தெரிஞ்சது. ஸோ ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா நமக்கு கட்டாயமாக நடக்கும், கொஞ்சம் நாட்கள் ஆகும். நம்மளை செதுக்கி வைப்பார் முருகர். வந்து ஒரு சிலை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சிலையை பார்த்தீங்கன்னா நல்லா செதுக்குனா தான் அது ரொம்ப அழகானதாக நமக்கு தெரியும் இல்லையா? அதே போல் நம்ம வாழ்க்கை வந்து அழகாக செதுக்கி கொடுப்பாரு முருகர். நம்ம கொஞ்சம் நாட்கள் நமக்கு எடுக்கும், கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நம்ம பொறுமையோடு இருந்து பாருங்கள், வாழ்க்கை அமோகமாக மாறும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.